சுமார் 21 வருடங்களுக்கு முன்பு எமது நாட்டில் ஏற்பட்ட சுனாமி பேரலையின் ஆறாத வடுக்களை பற்றி இந்த நிகழ்வில் நாம் கலந்துரையாட காத்திருக்கிறோம்.
வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் இன்று இணைந்திருப்பது ஆறாத வடுக்களோடு நிறைந்த உள்ளங்களை பற்றிய ஒரு கதை.
நிச்சயமாக ஹிஷாம், அதாவது சுமார் 21 வருடங்களை கடந்து விட்டது அந்த நாட்டில் ஏற்பட்ட அந்த சுனாமி என்ற பேரழிவினுடைய வடுக்கள் தான்
வடுக்கள் இன்னும் மக்கள் மனதிலிருந்து நீங்காத ஒரு நினைவாகவே இருக்கின்றது. அப்படிதானே?
நிச்சயமாக ஹிஷாம்.
ஆமாம், நிச்சயமாக. ஆனால் இதை கூற வேண்டிய விடயம் என்னென்றால், இந்த சுனாமி ஏற்படும் தருவாயில கிட்டத்தட்ட 35,000 உயிர்கள் காவு கொள்ளப்பட்டது.
உயிர்களை காவு நிச்சயமாக
பல உடைமைகள், சொத்துக்கள் அழிக்கப்பட்டன.
அளிக்கப்பட்டது.
குறிப்பாக புகையிரதம் சென்று கொண்டிருந்த புகையிரதம் கூட நீரில் அடித்து செல்லப்பட்ட காணொலிகள் நாங்கள் அந்த காலத்தில் கிட்டத்தட்ட நமக்கு அந்த காலத்தில் நான் தரம் 10 கல்வி கற்றுக்கொண்டிருந்தேன். இதை கூற வேண்டும் என்றால், ஆனால் சுனாமி ஏற்பட்ட நாளில் நான் கொழும்பு நகரில் தான் இருந்தேன். கொழும்பு நகரில் இருக்கும் தருவாயிலே இரண்டாம் மாடியில் நாங்கள் இருந்த பகுதியிலே வெள்ளத்தால் எவ்வித பாதிப்பும் ஏற்படக்கூடிய அந்த சுனாமி பாதிப்புகள் எதுவும் இல்லை எங்களுக்கு. காலையில் ஒரு 8 மணி அளவிலே பிள்ளைகளை எல்லாம் குப்பை லொரிகளில் கொண்டு வந்து நாங்கள் இருக்கிற பிரதேசத்துல யாருடைய பிள்ளை அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியாது. அந்த பிள்ளைகளை கொண்டு வந்து அப்படியே இறக்கிக்கிட்டு, இதுதான் அவர்களின் எப்படி யாருடைய பிள்ளைகள் இருந்தாலும் சரி எப்படியாவது காப்பாற்றியாக வேண்டும் இக்கட்டான நிலைமை.
ஒரு நிலைமை, ஒரு இக்கட்டான நிலைமை.
குறிப்பாக எமது நாட்டை மட்டுமல்ல,
குறிப்பா இந்தோனேஷியாவிலே ஏற்பட்ட அந்த தாளமுக்கம் காரணமாகத்தான் அந்த வடு ஆரம்பிக்கப்பட்டது.
7 அத்தோடு குறிப்பாக இலங்கையின் கிழக்கு கல்முனை பகுதியை தாக்கிய சுனாமி அலையினால் முற்றுமுழுதாக அழிந்து போன அக்பர் கிராமம் அப்படின்னு சொல்லி,
அதாவது அக்பர் கிராமம் ஃபுல்லாவே அழிஞ்சிருச்சு.
முற்றாவே அழிந்து இந்த சிட்டிசன் திரைப்படத்துல அத்திப்பத்தி கிராமமே இல்லாமல்
அழிந்தது போல நிச்சயமா.
அதே போல் பொத்துவில் வரையுள்ள நீண்ட கடற்கரை பகுதிகளை பெருமளவும் பாதிப்பை கண்டுள்ளன.
அதாவது அம்பாறை மாவட்டத்துல அதிகமான உயிர் சேதங்கள் ஏற்பட்டது.
சேதங்கள்
அம்பாறை மாவட்டத்துல 9,000க்கும் மேற்பட்ட உயிர்களை காவு கொண்டிருக்கிறது. நிச்சயமா
சுமார் இதுக்கு அடுத்த கட்டமாக 4500 பேர் அம்பந்துறையிலும், சுமார் 3774 பேர் காலியிலும் இப்படி காவு கொள்ளப்பட்டிருக்கிறதாக பதிவுகள் செய்யப்பட்டிருக்கின்றது.
காலையில காலையில நிச்சயமாக. அது இன்னும் ஒரு காரணத்தை குறிப்பிட வேண்டும் விஷயம், சுற்றுலா பயணிகளுடைய அந்த வருகை முற்று முழுதாக இல்லாமல் போனது ஒழிய சுற்றுலா பயணிகளும் இந்த சுனாமியினால் தாக்கப்பட்டிருக்கிறார்கள் அதிகமான.
காரணம் என்னென்றால் விடுமுறை மாதம் தானே டிசம்பர் என்று சொன்னால் கடைசியில இப்பொழுது தானே எங்களுடைய கல்வி ஆண்டுகளின் நடவடிக்கைகள் பிற்போடப்பட்டு பரீட்சைகள் முற்போடப்பட்டு இப்படி குழப்பங்களுக்குள்ள இருக்கின்றோம்.
நிச்சயமாக டிசம்பர். ஆமா,
அந்த காலகட்டத்தில் எல்லாம் சரியாக டிசம்பர் மாதம் ஆரம்பித்து விட்டால் முதலாவது டிசம்பர் மாதத்திலே பாடசாலைகள் அனைத்தும் விடுமுறை வழங்கப்பட்டுவிடும். மாணவர்கள் அனைவரும் குடும்பங்களோடு சுற்றுலா செல்வது, குறிப்பாக மத்திய மலைநாட்டில் உள்ள மாணவர்களாக இருக்கட்டும், வடமேல் மாகாணத்தில் உள்ளவர்களாக இருக்கட்டும், அனைவரும் விரும்பி செல்வது எங்கே என்றால் எமது குருநாகல் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, கரையோர பகுதிகளுக்கு செல்வதுதான் மிகவும் விருப்பத்துக்குரிய வளமையான ஒரு விடயம்.
சுற்றுலா பயணிகள் நிச்சயமாக வழக்கம். நிச்சயமாக.
அதனாலதான் அந்த சுனாமி ஏற்பட்ட நேரத்தில் கூட ஏதோ அது காலை வேளையில் ஏற்பட்டதால் இந்த அளவு உயிர் சேதம் முடிந்து விட்டது.
நிச்சயமாக.
35,000 உயிர்களோடு அந்த சேதம் முடிவடைந்து விட்டது.
மாலை நேரமாக இருந்திருந்தால் அதிகமான மக்கள் கரையோரத்துக்கு வந்திருப்பார்கள்.
அதிகமான உயிர்கள் இன்னும் காவு கொள்ளப்பட்டிருக்கும் காரணம் என்னென்றால் மாலையில் தான் அதிகமான பயணிகள் அந்த இடத்துக்கு வந்து சேர்வார், கடலோர பகுதிகளுக்கு வருவார்கள்.
வருவார்கள் நிச்சயமாக.
அவ்வாறான ஒரு விடயத்தையும் இந்த இடத்துல நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ள இருக்கின்றோம்.
நிச்சயமாக. அதே போல இன்னும் ஒரு விடயம், தற்போது ஏற்பட்ட அந்த அனர்த்தத்தின் காரணமாக மனிதாபிமான செயற்பாடுகளை நாம் பார்க்கிறோம். அதே போல அன்றைய காலகட்டங்களிலும் இந்த மக்கள் மனிதாபிமானமாக செயற்பட்டதை நாம் சிறிய வயதிலே வீடியோவில் பார்த்திருக்கிறோம்.
அவதானிக்க நிச்சயமா அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
நிச்சயமாக.
கிட்டத்தட்ட நினைக்கின்றேன் இந்த சுனாமியால் பாதிக்கப்பட்ட 14 நாடுகள் பாதிக்கப்பட்டது.
14 நாடுகள்
14 நாடுகளில் 2,29,866 பேர் உயிர்களின் காவு கொள்ளப்பட்டிருப்பதாகவும் பதிவு ஒன்று செய்யப்பட்டிருக்கிறது.
உயிர்கள் காவு கொண்டிருக்கிறது. நிச்சயமாக.
அப்படிதானே? அதனைத் தொடர்ந்து நான் நினைக்கின்றேன் 1,25,000 பேருக்கு மேல் காயமடைந்திருக்கின்றார்கள்.
நிச்சயமாக. காயமடைந்திருக்கிறார்கள்,
அதில் முக்கியமான ஒரு விடயம் என்னென்றால் 43,000க்கும் அதிகமானோர் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
காணாமல் போயிருக்கிறார்கள் அவங்களோட குடும்பங்களை.
நினைக்கிறேன் கடல்வாழ் உயிரினங்களுக்காக இரையாக்கப்பட்டிருக்கலாம், அல்லது வேறு எந்த தேசத்திற்காவது சென்று, இப்ப இடையில அதிகமான தீவுகள் இருக்கின்றதானே, மக்கள் இல்லாத தீவுகள் அப்படியும் இருக்கின்றதானே, அவ்வாறான இடங்களிலே தங்களது இறுதி கட்டத்தை கழித்திருக்கலாம் என்று கூட நான் நினைக்கின்றேன்.
ஆமா, நிச்சயமாக. அப்படியும் இருக்கிறது. நிச்சயமாக. அதே போல 17 லட்சத்துக்கும் அதிகமானோர் தங்களுடைய வாழ்வாதார இடங்களை இழந்திருக்கிறாங்க.
இலங்கை நாட்டில் மட்டுமல்ல இந்த விடயங்கள் நாங்கள் இப்ப குறிப்பிடுவது மொத்தமாக இந்த 14 நாடுகளிலும்
நிச்சயமாக. ஆசியாவிலே
நேரடியாக பாதிக்கப்பட்ட நாடுகளில் பல நாட்டு சுற்றுலா பயணிகளும் இந்த பாதிப்பில் சிக்கி இறந்தது மிகவும் சோகமான விஷயம். நான் அந்த ஏற்கனவே கூறியது போல
முக்கியமாக மீனவர்கள், அதிகமான மீனவர்கள் சிக்கி தங்களுடைய குடும்பங்கள் இழந்திருக்கிறாங்க கடல்ல இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல.
கடல்ல அவங்க மீன் பிடித்துக்கிட்டு இருக்கப்போ இதுல இன்னொரு முக்கியமான விடயம், இவ்வளவு உயிர்கள் காவு கொள்ளப்பட்டது அந்த காலத்தில் கூறப்பட்ட ஒரு கதை என்னவென்றால், எமக்கு தெரியாது, நிஜமோ இல்லையோ என்பது எமக்கு தெரியாது. அந்த காலத்தில் கூறப்பட்டது கடலின் நீர் உள்வாங்கப்பட்டதாம்.
அதிகமான உள்வாங்கப்பட்டதாங்க.
கடலின் நீர் உள்வாங்கப்படும் தருவாயில் சுற்றுலா சென்றவர்கள் கரையோர பகுதியிலே இருந்த மக்கள் அனைவரும் தண்ணீர் குறைந்து விட்டது தானே என்ற ஒரு கருத்தோடு கடலுக்கு நெருங்கிட்டாங்க, அப்படியே கிட்டவாயிட்டாங்க.
வந்து கடலுக்கு நெருங்கிட்டாங்க, கிட்டவாயிட்டாங்க.
அதோட கடல் அலை
நிச்சயமா. அதாவது யாரும் கனவிலும் கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள் இந்த அளவு தண்ணி வரும் என்று, உயரும் என்று.
மேல் உயரும் என்று, அந்த உயரம் போயிட்டு தானே தண்ணி கூடுதலான தூரத்துக்கு வந்துச்சு.
வந்து நிச்சயமாக
எவ்வளவு தூரத்துக்கு உள்வாங்கப்பட்டதோ அதை விட வேகமாக உயிரிலிருந்து மீண்டு வந்தது தண்ணி.
மீண்டு வந்தது. நிச்சயமாக.
அதனால்தான் அவ்வளவு உயிர்கள் அங்கே காவு கொள்ளப்பட்டது. இந்த இடத்துல நான் ஞாபகமூட்ட வந்த முக்கியமாக இன்றைய நாள் 21 வருடங்களை கடந்த போதிலும் அதனால் காணாமலாக்கப்பட்டவர்கள், உயிரிழந்தவர்கள் அனைவருக்கும் அனுதாபங்களை நாங்கள் தெரிவிக்க வேண்டும். அந்த கட்டத்திலிருந்து எமது இலங்கை நாடு மீட்டெழுந்து மற்றுமொரு கட்டத்தை சந்தித்தது. 2020ஆம் 21ஆம் ஆண்டுகளில், 2019ஆம் ஆண்டுகளில், 2019ஆம் ஆண்டில் ஒரு பாரிய அளவிலான குண்டு தாக்குதலால் நாடு பின்னடைவை சந்தித்தது.
தாக்குதல், அதையும் தாண்டி இப்பொழுதோ
அதை தாண்டி கொரோனாவினால் பொருளாதார பிரச்சனை, அதே போல் இப்பொழுது இறுதியாக கடந்த மாதம், சரியாக நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு மாதம் ஆக போகின்றது, இன்னும் ஒரு வெள்ளப்பெருக்கு இயற்கை அனர்த்தத்தினால் எமது நாடு பாரிய பின்னடைவை சந்தித்தது.
நாடு பின்னடைவை சந்தித்தது. மாதம், அதாவது இறுதியான அனர்த்தம். நிச்சயமாக
எது எவ்வாறாக இருந்தாலும்
இந்த மக்கள் உண்மையிலே மனிதாபிமானமாக செயற்பட்டு மக்களை நாட்டை கட்டியெழுப்புகிற செயற்பாட்டில் தொடர்ந்து மக்கள் இன்று வரைக்கும் இருக்கிறார்கள், அர்ப்பணிப்போடு செயற்படுகிறார்கள்.
தங்களை ஈடுபடுத்தி அர்ப்பணிப்புடன் செயல்பட்டுக் கொண்டிருப்பதை இலங்கை மக்கள் அனைவரும், குறிப்பாக அது முஸ்லிமாக இருக்கலாம், தமிழாக இருக்கலாம், சிங்கள மக்களாக இருக்கலாம், கிறிஸ்டியன் மக்களாக இருக்கலாம், அனைவரும் ஒன்று சேர்ந்து எமது நாட்டை அந்த அர்ப்பணிப்பு என்கிறது இருக்குதானே,
நிச்சயமாக நிச்சயமாக மனிதாபிமானம், அதாவது முழு உலக நாடுகள் இருக்கக்கூடிய மக்களை எடுத்து பார்க்கிற சந்தர்ப்பத்திலே இலங்கை நாட்டு மக்கள் மனிதாபிமானத்தை மிஞ்ச முடியாது உண்மையிலே.
முடியாது. உண்மையிலே உண்மையிலே யாராக இருந்தாலும் பரவாயில்லை, தங்குவதற்கு இடம் இருக்கின்றது, உண்ணுவதற்கு உணவு இருக்கின்றது, இருப்பதை கொடுத்து நாங்களும் எங்களுடைய மூலமான உதவியை நாங்கள் செய்ய தயார் என்ற ஒரு உள்மன நோக்கோடு தான் எங்களது மக்கள் இருக்கின்றார்கள்.
நிச்சயமாக கொடுக்கிறோம் என்ற ஒரு
அந்த வகையிலே நாங்களும் இலங்கை பிரஜை என்ற ரீதியில் பெருமைப்படுகின்றோம்.
நிச்சயமாக நிச்சயமாக ஹிஷாம்,
சரி, இதே போல் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகளோடு நாங்கள் இணைந்திருப்போம். என்றும் இது மக்களோடு மக்களாக.
மனிதம் TV என்றும் உங்களுக்காக.
நன்றி.
வணக்கம்.